அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்கள், இனி நீங்கள் ஆபத்தை கடந்தாச்சு, இனி எல்லாம் உங்களுக்கு நன்மைதான் என்ற வகையில் சிம்ம ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் புதன் பகவானும், மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சூரியனும் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறார். இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டம் முழுவதும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திலிருந்து கும்பராசியில் அமர்ந்துள்ள சனி மற்றும் ராகுவை தனது சுப பார்வையினால் தோஷத்தை குறைப்பது இக்காலகட்டங்கள்ல விசேஷ நன்மை என்று தாங்க சொல்ல வேண்டும். மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியுங்க. உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதால் வருமானத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. உங்களுடைய ராசி பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை குரு பார்ப்பதால் குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் மகிழ்ச்சி அளிக்குங்க. விவாக முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. சிறு சிறு தடங்கல்கள் ஏற்படதாங்க செய்யும். அதன் பிறகு நல்ல ஒரு வரன் அமைய இருக்குது. அதே போல் மனமாகிய பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகமும் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் ஒரே ஒரு சுப கிரகம் வலிமையாக இருந்தால் அந்த துன்பங்களை எதிர்கொள்ளும் திறன் தந்துவிடுங்க. அந்த அடிப்படையில் பல கிரகங்கள் சாதகமற்று இருந்தாலும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர் உங்களுடைய எண்ணத்தை எப்படியாவது ஒரு வழியில் பூர்த்தி செய்து விடுவாருங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நன்மைகள் அனைத்து இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. உங்களுடைய முயற்சி பொறுமை மட்டுமே உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதாரம் சுமாராக இருப்பதால் சேமிப்பு கவனம் செலுத்த வேண்டுங்க. திட்டமிட்டு செலவு செய்ய உங்களுடைய பொருளாதார சிக்கல்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதே போல உங்களுடைய ராசி களத்திரஸ்தானத்தில் இரண்டு தீய கிரகங்கள் அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். ராசியில் கேது செவ்வாய் இணைந்திருக்கிறார்கள். அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டு விடாதீர்கள். அதே போல் கணவன் மனைவி பிரச்சனைகளை எச்சரிக்கையுடன் நீங்கள் கையாள வேண்டும். யார் ஒருவர் சற்று அதிகப்படியான பேசினாலும் அது மிகப்பெரிய சண்டையை உருவாக்குங்க. சமாதானமாக செல்வதன் மூலம் இந்த தருணங்களை நீங்கள் சமாளித்து விடலாம். கூடுமான வரைக்கும் சிம்மராசினியர் தேவையில்லாமல் வார்த்தைகளை விட வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. அதே போல் குடும்பத்திலும் கூட சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்படும் போது அதிக கவனத்தோடு இருப்பது அவசியங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல நீங்கள் தலையிட வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல இத்தருணங்கள்ல திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குது. இருந்தாலும் கூட ஜென்ம ராசியில் கேது மற்றும் செவ்வாய் சஞ்சரிப்பதால தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காக குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கும்பராசியில் இணைந்துள்ள சனி மற்றும் ராகுவை குரு பகவான் பார்ப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் சுமூகமான ஒரு சூழ்நிலை நிலவ இருக்கு. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு குறையுங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமாக இருக்குதுங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் சிம்மராசினியர்களுக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. அந்த வேலை உங்களுக்கு மன திருப்தியும் ஏற்பட இருக்கு. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. இத்தருணங்களை உங்களுடைய முயற்சியில் எழுதி வெற்றி தருங்க. புதிய வேலைக்கு முயற்சிப்பதற்கு ஏற்ற காலகட்டமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்து ஜீவனக்காரகரான சனி பகவானை பார்ப்பதால் தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்தி மன மகிழ்ச்சியை ஏற்படுத்த இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களில் நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு ஒத்துழைப்பும் கிடைக்க இருக்கு. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டில் உள்ள பிரபல வர்த்தக நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்கு. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் யோகம் அமைந்துள்ளது. கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. புதிய முதலீடுகள்ல துணிந்து ஈடுபடலாம், லாபம் கிடைக்கும். இருந்தாலும் கூட முன் அனுபவம் உள்ளவர்கள் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு மே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சென்ற சில மாதங்களாக ஏற்பட்டிருந்த பின்னடைவு இந்த மாதத்தில் நீ நீங்கி புதிய வாய்ப்புகள் வர ஆரம்பிக்குங்க. வருமானம் உயர இருக்கு, செல்வாக்கு அதிகரிக்க இருக்கு. தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று அங்கு பல கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்பும் கிடைக்க இருக்குதுங்க. மக்களிடையே புகழ் ஓங்கும். குறிப்பாக திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கும் நடிகர்கள் நடிகைகளுக்கு லாபகரமான ஒரு மாதமா தான் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. காரணம், ஜீவனக்காரகரான சனி பகவானை குரு பகவான் பார்ப்பதுதான். குரு பார்க்கின் கோடி தோஷம் விலகும், செல்வம் சேருவோம் என விவரிக்கிறது பூரண பாராச்சரியம் எனும் ஜோதிட நூல். அந்த வகையில் சிம்ம ராசியை சேர்ந்த அரசியல் துறையினர் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல அளவோடு நன்மைகள் ஏற்பட இருக்குது. மேல்மட்ட தலைவர்களுடன் பழகுவதில் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள புதன் மற்றும் இதர கிரகங்கள் உங்களை ஓரளவு சுபபலத்துடன் சஞ்சரிப்பதால் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்க இருக்கு. படித்தவற்றை தேர்வில் திறம்பட எழுதும் திறன் ஓங்குங்க. நினைவாற்றல் அதிகரிக்க இருக்கு. சில மாணவ மாணவியருக்கு உயர்கல்வி நிதியுதவியும் கிடைக்க இருக்குங்க. விடுதிகள்ல தங்கி படித்து வரும் மாணாக்கர்கள் தாய் தந்தையர் பெரியோர்களை பார்த்து வரும் சந்தர்ப்பமும் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிபதியான செவ்வாய் ஜென்ம ராசி நிலை கொண்டுள்ளதால் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட இருக்குதுங்க. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி சிகிச்சை பெற்றுக் கொள்வது தேவையில்லாத வீண் விரய மருத்துவ செலவுகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் வேலை பார்க்கும் பெண்மணிகள் அலுவலகத்தில் பணிச்சுமை உங்களுக்கு சற்று அதிகமாக தாங்க இருக்கும். பொறுமை நிதான் மிக மிக அவசியங்க. சிம்மராசினியர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை பகல் உணவு ஒரு பொழுது மட்டும் உண்டு, இரவில் உபவாசம் இருப்பது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.